அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, தோழர்களே, இன்று புனிதமான பராஅத்துடைய இரவிலே நாமெல்லாம் இருக்கிறோம். தபரானியிலே வரக்கூடிய ஒரு ஹதீத், அன்னை ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், லைலத்துன் நிஸ்பி மின் ஷாபான், அதாவது ஷாபான் மாதத்தினுடைய நடுப்பகுதி, இன்றைய பராஅத்துடைய இரவு அன்று ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே இருந்தவர்களாக இந்த துவாவை ஓதுவதை நான் கேட்டேன் என்று ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீத் தபரானியிலே பதிவாகி இருக்கன்பர்களே. அருமையானவர்களே, அந்த துவாவினுடைய பொருள் மிகப்பெரிய அர்த்தம் உடையது அன்பர்களே. அந்த துவா என்னவென்றால், எல்லோரும் கவனமாக கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் இரவு ஃபஜ்ர் வரையிலும் இரவு நேரம் இருக்கிறது. எவ்வளவு தடவை இந்த துவாவை திரும்ப திரும்ப ஓத முடியுமோ அந்த அளவு சஜிதாவிலே இருந்து கொண்டு ஓதுங்கள். சஜிதாவில் இல்லாமலும் ஓதலாம். இந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானையானால் நம்முடைய வாழ்க்கையே மகிழ்ச்சியாகிரும் அன்பர்களே. அந்த துவா என்னவென்றால், பெருமானார் ஓதுனாங்களாம். ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, எப்படி அற்புதமாக ஓதிருக்காங்க பாருங்க பெருமானார். அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஊது பி ரிதாக்க, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை முன்னிறுத்தி கேட்கிறேன், மின் சகதிக்கே உன்னுடைய கோபத்தை விட்டும். அல்லாஹ்வுக்கு ரிதா என்று சொல்லப்படக்கூடிய அடியார்களை பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு உயர்ந்த தன்மை ரப்பிடத்திலே இருக்கிறது. அத்தோடு கோபமும் இருக்கிறது. பெருமானார் எப்படி கேட்குறாங்க பாருங்க அல்லாட்ட, அல்லாஹும்ம இன்னி அஊது, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன், பி ரிதாக்க உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு, மின் சகதிக்க உன்னுடைய கோபத்தை விட்டும், வபிமுஆஃபாத்திக்க உன்னுடைய மன்னிப்பை கொண்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் உகூபத்திக்க உன்னுடைய தண்டனையை விட்டும், வஅஊது பிக்க மின்க, யா அல்லாஹ் உன்னுடைய கருணையை கொண்டு உன்னுடைய அதாபை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். லா உஹுசி சனாஅன் அலைக்க, யா அல்லாஹ் உன்னை என்னால் புகழ முடியாது. அப்படின்டா என்ன, உன்னை எப்படி புகழ வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை ரப்பே. அந்த கமா அசனைத்தா அலா நப்சிக்க, நீ உன்னை எப்படி புகழ்ந்து கொண்டாயோ அப்படியே நீ புகழுக்குரியவனாக இருக்கிறாய் என்கிற இந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே இருந்து திரும்ப திரும்ப ஓதினார்கள் என்று ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள். எனவே இந்த துவாவை நாம் எல்லோரும் தொடர்ந்து ஓதுவோம். இந்த இரவிலே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பையும் அவனுடைய பொருத்தத்தையும் எல்லா விதமான களையும் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. அரப்ப முர்ஷிதி ஃபைசி. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.